வரும்போது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ஈஸியாக குயிக்காகவே நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணிடலாம். டேஸ்ட்டுமே ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம புதுசாக ஃபேஸ்புக் பேஜும் இன்ஸ்டாகிராமும் ஆரம்பிச்சிருக்கோம், அதையும் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த வெங்காய வடை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா மீடியம் சைஸில் ஒரு அஞ்சு வெங்காயம் எடுத்து நல்லா மெல்லுசாக இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கிறேன். அதை இந்த மாதிரி கையால் நல்லா பிசைஞ்சு உதிர் உதிராக எடுத்து விட்டுக்கோங்க. ஒவ்வொன்றும் தனித்தனியாக இருக்கிற மாதிரி கையால் நல்லா பிசைஞ்சிட்டு எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா வெங்காயத்தையுமே நான் நல்லா அந்த மாதிரி உதிர் உதிராக எடுத்துட்டேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது நல்லா கலர் கொடுக்கும், காரம் அவ்வளோவா இருக்காது. இது உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நார்மல் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா பொடியை கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை நல்லா பொடியை கட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு அது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி சேர்க்கக்கூடாது. நமக்கு அந்த உப்பு சேர்த்துருக்கும் போது வெங்காயத்துலேருந்து தண்ணி கொஞ்சம் விட்டு வரும். அந்த தண்ணி விட்டு வரும்போது வெங்காயம் நல்லா சாஃப்டாகிட்டு வேகும்போது இன்னும் நல்லாவே நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் அந்த மாதிரி நல்லா கையால் கொஞ்சம் அழுத்தி விட்டு பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நான் அழுத்தி விட்டு பிசைஞ்சிட்டேன். இப்போ இதை மூடி போட்டுட்டு ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு அப்படியே ஊற விட்டிங்கன்னா வெங்காயத்துலேருந்து கொஞ்சம் தண்ணி விட்டு வரும். அப்படியே இருக்கட்டும். நீங்கள் ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது, ஒரு பத்து நிமிஷம் அளவு வச்சுருந்தீங்கன்னா போதும். இதை பார்த்தீங்கன்னா நம்ம மூடி வச்சுருந்து பத்து நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ வெங்காயம் பாருங்கள் நல்லா சாஃப்டாக தண்ணி விட்டு எவ்வளோ சத சதன்னு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ இது கூட இந்த வெங்காயம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர்றதுக்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் வடை பார்த்தீங்கன்னா நீங்கள் மைதா வேணான்னா கோதுமை மாவுலேயும் செய்யலாம். நம்ம கோதுமை மாவில் செய்யும்போது அந்த கோதுமை மாவோட வாசனை வரும். அதனால் நான் மைதா சேர்த்துருக்கேன், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். அது கூடவே நல்லா மொறுமொறுப்பு கொடுக்கறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி சேர்க்காம இந்த மாவோட நம்ம அந்த வெங்காயத்தை நல்லா சேர்த்து கலந்து விட்டுக்கணும். அந்த வெங்காயத்துலேருந்து விட்டு வந்திருக்கு பாருங்கள், அந்த தண்ணியே போதுமானதாக இருக்கும். சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா வெங்காயத்தில் கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் மாவு தேவைப்படுற மாதிரி இருக்கும். கலந்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நான் கலந்துட்டேன், ஆனால் எனக்கு எக்ஸ்ட்ரா எதுவும் தேவைப்படல. அந்த மூணு டேபிள் ஸ்பூன் மாவே போதுமானதாக இருந்தது. இந்த மாதிரி கையில் நீங்கள் எடுத்து பிடிச்சி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒன்றா சேர்ந்து பிடிக்கிறதுக்கு வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா அது ஒன்றா சேர்ந்து பிடிக்கிறதுக்கு நல்லாவே வருது. அதனால் நான் எக்ஸ்ட்ரா மாவு எதுவுமே சேர்க்கலை, இதுவே கரெக்டான அளவில் இருக்குது. கலந்து பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கலந்து பார்த்துட்டு இந்த வடை மாதிரி தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குது பாருங்கள். நீங்கள் போண்டா மாதிரி உருண்டையாகவும் போடலாம், இந்த மாதிரி வடை மாதிரி தட்டியும் போடலாம். இப்போ கையில் ஒட்டி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக கையில் எண்ணெய் தடவிக்கிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த வெங்காயத்தை எடுத்து இந்த மாதிரி உருண்டையாக உருட்டிட்டு உள்ளங்கையில் வச்சு நம்ம வடை ஷேப்புக்கு தட்டிக்கோங்க.
இது பார்த்தீங்கன்னா ரொம்ப நமக்கு அந்த வடை ஷேப்புக்கெல்லாம் வராது. வெங்காயம் நிறைய இருக்கிறதால ஓரளவுக்கு நம்ம ஷேப் பண்ணிவிட்டு தட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி தட்டிட்டு நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். எண்ணெயுமே நல்லா காஞ்சிருக்குது. இப்போ எண்ணெயில் போட்ட உடனே எண்ணெய் காஞ்சிட்ட பிறகு மீடியம் ஃப்ளேமில் மாற்றிட்டு நம்ம இந்த மாதிரி வடைகளாக தட்டி போட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வேக விடுங்க. அப்போ தான் உள்ளுக்குள்ளே எல்லாம் நல்லா வெந்து வரும், மேலே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதே மாதிரி போட்ட உடனே திருப்பி விடக்கூடாது. நமக்கு அந்த வெங்காயமெல்லாம் பிரிஞ்சு வந்துடும். ஒரு சைடு நல்லா கொஞ்சம் எண்ணெயோட பபுள்ஸ் அடங்குற வரைக்கும் அப்படியே வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெயோட பபுள்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு அடங்கிடுச்சு. இப்போ நம்ம இன்னொரு சைடு வேகிறதுக்காக திருப்பி போட்டுட்டு மறுபடியும் அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நாம் இதை வேக விட்டுடலாம். இப்போ இன்னொரு சைடுமே நல்லா வெந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே நல்லாவே வெந்துடுச்சு. மேலே பாருங்க, நல்லா கோல்டன் கலரில் செவந்து வந்துடுச்சு. இப்போ எடுத்தோம்னா மேலே மொறு மொறுன்னு இருக்கும்.